Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிஎன் தொண்ணூற்றி ஒம்பது எஸ் இருபத்தி மூணு முப்பத்தி நாலு Tata Ace Gold வண்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபது மாடல், ஒரே ஒரு ஓனர் தான், பிஎஸ் ஃபோரு, கோயம்புத்தூர் ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து உங்களுக்கு எஃப்சி பத்து மாதமும் இன்சூரன்ஸ் பத்து மாதமும் ஆல்ரெடி கரண்ட்டில் இருக்குது. இந்த டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்தே வாங்கிக்கலாம். வண்டி சரண்டர் பண்ணி வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி நீங்கள் எந்த ஊருக்கு வண்டி வாங்கினாலும் சிசி எடுத்து ரெக்கார்டு எல்லாமே கிளியராக கொடுத்துருவாங்க. இப்போ வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. இந்த டீட்டெயில் எல்லாம் நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து கூட வாங்கிக்கலாம். எங்கே வண்டி எடுத்தாலும் இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர், ஆர்சியில் இருக்கிறதும் வண்டியில் இருக்கிறதும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்குறது உங்களுடைய பொறுப்பு. வண்டியில் டயர் கண்டிஷன் எல்லாமே ஒரு முக்கா கண்டிஷனுக்கு இருக்குது. மற்றபடி பெயிண்டிங் நல்லா பக்கா கிளாரிட்டியாக இருக்குது. வண்டியும் நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் வந்து ட்ரையல் பார்த்து உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் எடுத்துக்கலாம். உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace, pickup, Dost, Bada dost எந்த வண்டி வேணும்னாலும் நம்ம ரெகுலராக வீடியோ போட்டுட்டு தான் இருக்கோம். நீங்கள் பார்த்துட்டு வந்தே வாங்கிக்கலாம். பிளாட்ஃபார்மெல்லாம் பாருங்கள், நல்லா தெளிவாகவே இருக்குது. எக்ஸ்ட்ரா சீட் அடித்து வச்சுருக்காங்க. சைடு ஆங்கிள் எல்லாமே இரும்பு தான், மரம் கிடையாது. மற்றபடி வண்டி நல்லா தெளிவாகவே இருக்குது பாருங்கள். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். இந்த Tata Ace Gold வண்டியோட ரேட் வந்து நாலு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ பிக்சட் ரேட்டோ கிடையாது. நேரில் வாங்க, முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் CIBIL score, PAN card, Aadhaar card, உங்களுடைய ட்ராக் எல்லாம் நல்லா இருந்தால் தமிழ்நாடு ஃபுல்லாகவே லிமிட்டட் ஃபைனான்ஸில் ஒரு நாலு லட்ச ரூபாய் வரைக்குமே ஃபைனான்ஸ் வசதி பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அது உங்களுடைய ட்ராக்கை பொறுத்து. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இன்சைடு பாருங்கள், இன்சைடும் நல்லா தெளிவாகவே இருக்குது, பக்கா கிளாரிட்டியாகவே இருக்குது. வண்டியோட கிலோமீட்டரும் பார்த்துக்கலாம். வண்டி வெறும் அறுபத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. ஒரிஜினல் ஓட்டம் தான். நீங்கள் நேரில் வந்து கூட செக் பண்ணி பார்த்துக்கலாம். வண்டி ஸ்பீக்கர் எல்லாமே இருக்குது. இருக்கிற கண்டிஷனுக்கு உங்களுக்கு அப்படியே கொடுத்துருவாங்க. நேரில் வந்து ஓட்டி பாருங்கள், ட்ரையல் பாருங்கள். ட்ரையல் பார்த்தாவே வண்டி பிடிக்கும். அந்தளவுக்கு வண்டி நல்லா தெளிவாகவே இருக்குது. ஸ்டெப்னி, வீல் ஸ்பேனர், ஜாக்கி எல்லாமே உங்களுக்கு செட்டாக வாங்கி கொடுத்துருவாங்க. வண்டி செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அன்றைக்கே எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் வண்டி டெலிவரி எடுத்துக்கலாம். வண்டி ரெண்டாயிரத்தி இருபது மாடல், ஒரே ஒரு ஓனர் தான், பிஎஸ் ஃபோர் வண்டி. வண்டிக்கு எஃப்சி பத்து மாதம், இன்சூரன்ஸ் பத்து மாதம் ஆல்ரெடி கரண்ட்டில் இருக்குது. இன்னும் என்ஓசிலாம் கையிலே கொடுத்துருவாங்க. சரண்டர் பண்ணி ரெக்கார்டு எல்லாமே கையிலே இருக்குது. சிசி எடுத்து ரெக்கார்டு கிளியராக கொடுத்துருவாங்க. நம்ம ரெக்கார்டு கிளியராக வாங்கி கொடுத்துருவோம். நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள், ட்ரையல் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சா மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். வண்டி செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட் கட்டியே நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை லோன் போட்டாலும் லோன் போட்டு வந்ததுக்கப்புறம் எடுத்துக்கலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Tata Ace Gold single ஓனரில் பிஎஸ் ஃபோரில் சென்சார் இல்லாத வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள்.